மதிமுக கட்சியின் தலைவர் வைகோ நேற்று இரவு வீட்டில் கால் தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அதில் அவருக்கு வலது தோளில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிறிய அளவில் அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளது. இந்த தகவலை வைகோவின் மகனும் மதிமுக கட்சியின் முதன்மை செயலாளருமான துரை வைகோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக துரை வைகோ வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மதிமுக கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் சகோதரர் வெற்றிவேல் அவர்களின் மகள் மணவிழாவில் பங்கேற்பதற்காக மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் நேற்று திருநெல்வேலி வருகை தந்தார். எதிர்பாராத விதமாக நேற்று இரவு வீட்டில் கால் தடுமாறி விழுந்ததில் அவரது வலது தோளில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள் அறிவுறுத்தலின்படி உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து இன்று காலை சென்னை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். சிறிய அறுவை சிகிச்சைக்கு பிறகு தலைவர் வைகோ அவர்கள் உடல்நலம் பெறுவார்கள். வேறு அச்சம் கொள்கிற வகையில் எதுவும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வைகோவை பார்ப்பதற்காக மருத்துவமனையில் குவிந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.